ஓம். Agam Arivoma குழுவினருக்கு கோவிந்தராஜ் சுப்பிரமணியன் அன்பான வணக்கங்கள். முந்தைய பதிவில் ஜோதிடத்தை பற்றின சில அடிப்படை விஷயங்களை பார்த்தோம். இந்த பதிவில் அதன் தொடர்ச்சியை பற்றி பார்ப்போம். ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலும் ராசி கட்டம் என்று இருக்கும், அம்ச கட்டம் என்று இருக்கும். இந்த ராசி கட்டத்தில் 12 ராசி கட்டங்களில் எந்த ராசிகளில் அன்றைய பிறந்த ஒருவரின் லக்னம் உதய லக்னம் இருக்கிறதோ அதுதான் அவர்களுக்கு முதல் பாவம். ஒருவருக்கு கும்ப ராசியில் லக்னம் விழுந்திருந்தால் அவர்களுக்கு கும்ப ராசிதான் முதல் பாவம். அதிலிருந்து கடிகார சுற்று போல் மீன ராசி இரண்டாவதாகவும், மேசம் மூன்றாவதாகவும், ரிஷபம் நான்காவதாகவும் என மகர ராசி 12வது ராசியாக வரும். இதை 1ஆம் பாவம் முதல் 12 பாவம் என்பார்கள். இதே 12 ராசிகளில் எந்த ராசி கட்டத்தில் சந்திரன் நிற்கிறதோ அது அவர்களுடைய ராசி. ஒருவருக்கு துலா ராசியில் சந்திரன் நின்றால் அவர்களுக்கு துலா ராசி. அந்த துலா ராசியில் சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரங்கள் இருக்கும். இந்த 3 நட்சத்திரங்களில் எந்த நட்சத்திரத்தின் காலில் சந்திரன் நிற்கிறதோ அவர்களுக்கு அதுதான் ஜென்ம நட்சத்திரம். நவ கிரகங்களில் 9 கிரகங்களுக்கும் பல நூறு காரகத்துவங்கள் உண்டு. அதாவது சூரியன் என்றால் தந்தை காரகன், பித்ரு காரகன், ஆன்ம காரகன், அரசு துறை சார்ந்த ஆதாயத்துக்கு உரியவன், அரசு சம்பந்தப்பட்ட வேலைகளுக்கு உரியவர், அரசு அதிகாரி, ஆளுமை, வழி நடத்துதல், இதுபோன்று இன்னும் பல நூறு காரணங்கள் இதற்கு உண்டு. அதுபோல சந்திரன் என்றால் தாய்க்காரகன், இளம் பெண்கள், உணவு, மனம், அழகு, நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நறுமணம், சுகபோகம் என்று இன்னும் பல நூறு காரகங்கள் சந்திரனுக்கு உண்டு. அதேபோல் செவ்வாய் கிரகத்துக்கு மன உறுதி, அரசியல் தலைவர்கள், காவல் அதிகாரிகள், நாட்டு தளபதிகள், நீதிமான், பொறியியல், இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வாகனங்கள், இயந்திரங்கள், எலக்ட்ரிக்கல், கெமிக்கல், உடலில் இரத்தத்தை குறிக்கும். அதேபோல் சூரியன் எலும்பை குறிக்கும். வைராக்கியம், தலைமை வகித்தல், உடன்பிறப்பு, இளைய சகோதரம், நெருப்பு, மின்சாரம், எலும்பில் மஜ்ஜை பகுதி, இது போன்ற இன்னும் பல நூறு காரகத்துவங்களை கொண்ட கிரகம் செவ்வாய். அதற்கு அடுத்ததாக புதன் கிரகம். புதன் என்பது அறிவுக்கு அதிபதி. கல்வி சார்ந்த அனைத்து விஷயங்களும் புதன் காரகத்தில் வரும். பட்டங்கள் பெறுதல், பேச்சாற்றல், மேதாவித்தனம், கணிதத்தில் வித்தை செய்வார்கள், வைத்திய அறிவு, கல்வி ஞானம், மாமன் காரகன், நரம்பு சம்பந்தமான உபாதைகளை கொடுக்கக்கூடியது, நிபுணத்துவம், போதிப்பது, ஜோதிடம், பாண்டித்யம், வாக்கு சாதுரியம், நயனமான பேச்சு, உபாசனை, சாஸ்திர ஆராய்ச்சி, சகல சாஸ்திர ரகசியங்களையும் அறிதல், தேர்ப்பாகன், மந்திரி, இன்னும் பல காரகத்துவங்களை பெற்றவர் புதன் கிரகம். அதே போல குரு பகவான் தெய்வீக அறிவு, வேதாந்த ஞானம், தூய்மை மூலப்பொருளாக உள்ள கிரகம். ஒளிபடைத்த மேதைகளாக பிரம்மத்தை உணரும் ஞானிகளையும் பக்தர்களையும் சேமித்தல், புத்திரக்காரகன், யோக அபியாசம், தனக்காரகன், நியாயவாதம், யாத்திரை சாஸ்திரம், புராண இதிகாச சாஸ்திர விதி, அரசு சேவை, குலகுரு, பிராமணர்கள், இன்னும் பல காரகத்துவங்கள் அடங்கியவர் குரு பகவான். சுக்கிரன் கலைகளுக்கு அதிபதி, அழகன், ரசிகன், வினோதன், இன்பங்களுக்கு வித்தானவன், காதலி பிரதிநிதி, கற்பனை ஊற்று மிக்கவன், களிப்பூட்டுபவன், வாகனம், வஸ்திரம், வியாபாரம், நிதி, திரவியம், கந்த புஷ்பம், பரதநாட்டியம், நாடக கலைஞர்கள், சங்கீதம், மெல்லிசை, வெகுஸ்திரி சங்கமம், கவி பாடுதல், வெகு காமம், இன்றைய காலகட்டங்களில் தொலைக்காட்சி, சினிமா, கன்னிப்பெண், வசீகரிக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் சுக்கிர கிரகத்தின் ஆதிக்கத்தில் வரும். அடுத்ததாக சனி பகவானுக்குரிய காரகம் தீர்க்க ஆயுள், கடின உழைப்பு, ஜீவனம், உபாயம், இரும்பு, இரும்புகளை உடைத்தல், ஆள் அடிமை, சேவக விருத்தி, பழைய வஸ்து வியாபாரம், நீல ரத்னம், திருடுதல், தண்டனை அடைதல், தண்டித்தல், சிறைப்படுதல், ராஜதண்டனை, வீண்வாதம், வெக்கமில்லாமை, துன்பம், கடன், வாய்ஜம்பம், அசுபகர்மம், மயக்கம், ஆத்ம இச்சை, நீச்ச ஸ்திரீ, விதவை ஸ்திரீ, சித்த பிரம்மை, சூதாட்டம், உடலில் நரம்பு சார்ந்த வாத நோயை உண்டாக்குவது, இவை போன்ற இன்னும் பல காரகத்துவங்கள் சனி பகவானுக்கு உண்டு. அதற்கு அடுத்ததாக ராகு பகவான். சனிக்கு என்னென்ன குணாதிசயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றனவோ இவை ராகுவுக்கு பெரும்பாலும் பொருந்தும். ராகு தந்தை வழி பாட்டன் வம்சம், யோகக்காரகன், காடு மலை கற்றல், நானாவித வேடத் தொழில், குலத்தொழில், குலத்தை அழித்தல், அதாவது தன் குலத்துக்கு விரோதமாக செய்யத்தகாத செயல்களை செய்தல், வியாதி ஸ்திரீயின் தொடர்பு, ஈனத்தொழில், சேவகத் தொழில், விஞ்ஞானம், ரசாயனம், பௌதீகம், நூதனமான கிருமிகளால் ஏற்படும் நோய், நாட்பட்ட ரோகம், குஷ்டம், வீக்கம், விஷபயம், ஜலகண்டம், அங்கஹீனம், வாயு, வலிப்பு, பித்தம், குன்மம், வெட்டுக்காயம் முதலிய ரோகங்கள், விலங்கு, திருடுபோதல், சிறைப்படுதல், வெகு பேச்சு, பரதேச வாசம், இன்னும் பல காரகத்துவங்களை ராகு பகவான் கொடுப்பார். அடுத்ததாக கேது பகவான். ஒருவருடைய ஜாதகத்தில் கேது பலம் நிறைந்திருக்குமானால் இக பர என இரு உலகங்களிலும் சுகம் பெறச் செய்வான். செவ்வாய் கிரகத்துக்கு உரிய பலன்கள் கேதுவுக்கு பெரும்பாலும் பொருந்தும். பாவகிரகமான கேது பாவ விமோசனத்துக்கு அதிபதியாவான். ஞானம், தாய் வழி பாட்டன் வம்சம், மோட்சம், ஆன்மீகம், சிவபக்தி, அதீத தவ வேள்வியில் ஈடுபடுதல், மத கோட்பாடு, பக்தி நெறியில் சிந்தனை, ஞான சக்தி, பகைவரை முறியடித்தல், தேர்ந்த மருத்துவர்களை உருவாக்குதல், பசியை உண்டு பண்ணுதல், உறவை ஏற்படுத்துதல், குலமேன்மை, வைராக்கியம், சட்டத்தொழில், கதிர் இயக்கக் கருவி, சொறி சிரங்கு, தோல் வியாதிகள், கிருமிகளால் பாதிப்பு, மயக்கம், வஸ்து, சித்தப்பிரமை, அக்னிகண்டம், சிறைப்படல், அகசுகம், ஆவிகள் தொடர்பு, இன்னும் பல காரகங்களை கேது பகவான் உள்ளடக்கியது. இன்னும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் உடல் சார்ந்த பாகங்களில் என்னென்ன தொடர்பு உள்ளது, அதே போல ஒவ்வொரு கிரகங்களுக்கு உண்டான திசை என்ன என்பதெல்லாம் இன்னும் விரிவாக இருக்கிறது. எந்தெந்த கிரகங்கள் தொழில் ஸ்தானத்தில் நின்றால் அதற்குண்டான தொழில்கள் என்ன, ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொருவருக்கும் உண்டாக்கும் நோய்களுக்கான நிலைகள் என்ன என்பது பற்றியெல்லாம் கிரகங்களின் ஆதிக்கங்களில் வருகிறது. ராசி கட்டங்களில் உள்ள 12 பாவங்களில் முதல் பாகம் ஒரு ஜாதகரை பற்றியும் அவரது பிறப்பு, தேகம், வடிவம், நிறம், குணம், சுவாபம், அழகு, உச்சந்தலை, மூளை, சரீரம், அங்க அடையாளம், சுபாவம், நினைவாற்றலின் தன்மை, புகழ், சுய கட்டுப்பாடு, ஆரோக்கியம், சமூக அந்தஸ்து, ஜாதி, ஆகாரம், ஆபரணம், மங்களம் போன்றவற்றையெல்லாம் முதல் பாவத்தை கொண்டு தெரிந்து கொள்ளலாம். இன்னும் முதல் பாவத்துக்கான காரகங்கள் அதிகமாக உள்ளன. அவற்றில் ஒரு குறிப்பிட்டதை மட்டுமே சொல்கிறேன். ஒவ்வொரு பாவகத்துக்கும் பல ஆயிரம் காரகங்கள் கூட உண்டு. ஆனால் நாம் சொல்லப்படுவது அதில் ஒரு 10-15 காரகங்களை மட்டுமே சொல்கிறோம். அதனால் அது மட்டுமே அவற்றிற்கு உரியது என்று எண்ண வேண்டாம். இரண்டாம் பாவம் ஜாதகரின் வாக்குஸ்தானம், வருமானம், உணவு, லாபம், பெருஞ்செல்வம், ஜாதகரின் வலதுகண் வாக்குறுதியை வெளிப்படுத்துதல், திறமை, நினைவாற்றல், கற்பனை திறன், திருமணம் நடக்கும் காலம், துணைவரின் அடையாளம், பணம் கொடுக்கல் வாங்கலில் நம்பிக்கை, சத்தியம் அசத்தியம், கோபம், மரணம், மறுத்துரைத்தல், சிநேகிதரால் வருமானம், அந்நியரால் ஜீவனம், ஸ்திர புத்தி, கபடம், நல்ல உணவு உண்பாரா இல்லையா என்பது, விஞ்ஞான கல்வி, கைத்தொழில், இன்னும் பல காரகங்கள் இரண்டாம் பாவத்துக்கு உண்டு. மூன்றாம் பாவம் இளைய சகோதரம், இளைய சகோதர சகோதரிகள் விருத்தி, அவர்களின் ஆதரவு, ஒற்றுமை, சுக சௌகரியங்கள், ஜாதகரின் தைரியம், வீரியம், பராக்கிரமம், ஆயுள், புகழ், பண உதவி, சங்கீதம், தேகபலம், எஜமானன், பூமி விருத்தி, தொலைத்தொடர்பு, ஊர்திகள், தபால் ஆபீஸ், தொலைபேசி, தந்தி, தொலைக்காட்சி, தொலைத்தொடர்பு, வானொலி அறிக்கை, புத்தகங்கள், பத்திரிகை வெளியீடு, பேரம் பேசுதல், ஒப்பந்தக்காரர்கள் கையெழுத்திடுதல், குடிபெயர்தல், இடமாற்றம், போக்குவரத்து, அண்டை நாடுகள் போன்றவற்றையெல்லாம் மூணாம் பாவம் குறிக்கும். நான்காம் பாவம் தாயார், சுகவாசம், வித்தை, கல்வி, வாகனம், வியாபாரம், வீடு, விடுதி, சுபகாரியம், வெற்றி, கீர்த்தி, சுற்றத்தார் அதாவது உறவினர்கள், புதையல், சுகந்தம், கால்நடை, முன்னேற்றம், மங்களம், சுப விஷயங்கள், மெய்ஞானம், உயர் பதவி, சுற்றுச்சூழல், வாழ்வின் பிற்பகுதியின் நிலை பற்றி பொதுவில் அறிவது, ஜாதகரின் அந்தரங்க விஷயம், ரகசியம், இன்னும் பல விஷயங்கள் நான்காம் பாவத்தை கொண்டு அறியலாம். ஐந்தாம் பாவம் புத்திர சந்தான பாவம். முதல் கர்ப்பம், புத்திரர் ஒற்றுமை, சந்ததி, தந்தையின் பூர்வீகம், முற்பிறவியில் செய்த நல்வினை தீவினை, அடுத்த பிறவிக்கின் பூர்வீக சொத்து, அதர்வண வேத பயிற்சி, மாந்திரீக உபதேசம், பக்தி, ஆன்மீக வழிபாடு, புத்தி சாதுரியம், யுக்தி, வித்தை, கல்வியில் திறமை, வித்யா பிரசங்கம், நீதி சாஸ்திரம், புராணம், சுப வார்த்தை, தூய்மையான எண்ணம், மனக்கூர்மை, தியானம், சாகித்யம், ஜாதகரின் காதல் விவகாரம், காதலின் வெற்றி தோல்வி, இனச்சேர்க்கை, இன்னும் பல விஷயங்கள் ஐந்தாம் பாவத்தை கொண்டு அறியலாம். ஆறாம் பாவம் நோய், நோயின் தன்மை, குறுகிய காலகட்ட நோய், நோயிலிருந்து சுகம் பெறும் வாய்ப்பு, பகைவர்கள், சொந்த பந்த பகை, எதிர்ப்பு, தாயாதிகள், கலகம், ஏமாற்றம், திருடம், திருடர் பயம், கடன், பண நஷ்டம், வேதனை, காரிய விக்னம், சந்தேகம், மந்தகுணம், தாமசகுணம், சரீர வருத்தம், ஆயுத ரணம், வெட்டுக்காயம், ஆயுள் கண்டம், ஜலகண்டம், சர்ப்பகண்டம், பெண்களால் நோய், தவறான வழிமுறைகள், சிறைச்சாலை, சிறைவாசம், குரூர காரியம், வைசூரி, உடல் உழைப்பு, உணவு பழக்கங்கள், தாய்மாமன், உடலின் வீக்கங்கள், பைத்தியம் பிடித்தல், கஞ்சத்தனம், தீவிர கண்ணோய், பிறருக்காக உழைத்து செய்யும் சேவை, கீழ்பணிபுரிவோர், வேலையாட்கள், விஸ்வாசம், வளர்ப்பு பிராணிகள், இன்னும் பல காரகத்துவங்கள் ஆறாம் பாவத்தை கொண்டு அறியலாம். ஏழாம் பாவம் சட்டபூர்வமான திருமண பந்தம், திருமணம், கணவன் மனைவி திருமண பொருத்தம், திருமண காலம், திருமண பிரச்சனை, கணவன் மனைவியின் ஆயுள், புத்திரர்களுக்கான செலவு, சுற்றம் சூழல், நண்பர்கள், தொழில் வியாபாரம், கூட்டாளிகள், கூட்டினால் ஏற்படும் வெற்றியின் அளவு, சொந்த வியாபாரம், சொந்த தொழில், சன்மானம், வஸ்திர வியாபாரம், ஆசை, வசியமாதல், சிற்றின்பம், மரணம், குடியிருப்பு மாற்றம், மறைமுக எதிரியால் ஆபத்து, கஷ்டங்கள் போன்றவையெல்லாம் ஏழாம் பாவம் குறிக்கும். எட்டாம் பாவம் ஆயுள் ஸ்தானம்,
மரணஸ்தானம் என்பார்கள். ஜாதகரின் ஆயுள் குறுகிய காலமா, மத்தியம காலமா, நீண்ட கால ஆயுளா, இயற்கை மரணமா, துர்மரணமா, தற்கொலையா, விபத்தா என்பதையும் வெளிப்படுத்தும். மரண சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உயில், பத்திரம், இன்சூரன்ஸ், போனஸ், பரம்பரை வழியில் வரும் சொத்து வகைகளை குறிக்கும். ஜாதகரின் உலக வாழ்வின் முடிவை குறிக்கும். யுத்தம், யுத்தகலம், கோஷ்டி, கலவரம், நீங்காத விசனம், நீங்காத பல துன்பம், மனக்குறை, தோல்வி, அவதூறு, செலவினால் நஷ்டம், நீங்காத பகை, பங்காளி பகை, ஜாதி பகை, அஞ்ஞானம், களத்திர விரோதம்,
வாக்கு சொல்வாக்கு தவறுதல், மனநோய், மருந்து, விஷம், கோர்ட், வில்லங்கம், சிறைபடல், தாமதம், இழப்பு, பழி, ஆபத்து, தீராத சண்டை, தவறான செயல் போன்றவைகளும் அறுவை சிகிச்சை மருத்துவர், மருத்துவ நிபுணர்கள், சுகாதார அதிகாரி, கசாப்பு கடைக்காரர் போன்றவைகளை எட்டாம் பாவம் குறிக்கும். ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானம் என்பார்கள். தந்தையார், தந்தையின் சொத்து, குலவிருத்தி, முன்வினைகளுக்கேற்ப வரும் யோகம், பாக்கியம், தான தர்மம், மேலான தர்மம், கோவில் கட்டுதல், தர்மகர்த்தா பொறுப்பேற்றல், பொது தர்மஸ்தாபன தலைமை, கிணறு வெட்டல், குளம் வெட்டுதல், ஆலய திருப்பணி, சேவை, பள்ளிகள் கட்டுதல், அதன் தலைமை வகித்தல், மடாதிபதிய, தண்ணீர் பந்தல், தெய்வ சித்தம், தவம், சித்தி, வேதாத்தியானம், தீட்சை, யாத்திரை, நீண்ட தூர பயணம், நீதிபதி, போதித்தல், குரு உபதேசம், மதகுரு, குரு காரிய நிர்வாகம், பட்டாபிஷேகம், ஞான வித்தை, சட்டம், கனவு, தீர்க்க தரிசனம், நீண்ட தூர பயணம், கடற்பயணம், ஆகாய பயணம், தூர தேச பயணம், மன தூய்மை, பெரியவரிடம் மரியாதை, மேல் படிப்பு, பணப்புழக்கம், பதிப்புத்துறை, சர்வதேச தொடர்பு, ஆன்மீக சம்பந்தமானவை போன்றவை எல்லாம் ஒன்பதாம் பாவம் குறிக்கும். 10ஆம் பாவம் ஜாதகரின் ஜீவன தொழில், பெயர், புகழ், சமூக அந்தஸ்து, செயல்திறன், வசதி வாய்ப்புகள், பிரபல கீர்த்தி, பாவ புண்ணியம், மானம், ராஜ ஆதிக்கம், கிருபை, நகர ஸ்தாபிதம், பெற்றோர்களுக்கு கர்மகாரியம் செய்தல், சிரார்த்தம், தெய்வீக வழிபாடு, சதுரபலம், உதவி செய்தல், கட்டிடம் கட்டுதல், வீடு, தேவதை பூஜை, ஆடை ஆபரணம், சுகம், மந்திரம் ஓதுதல், சுற்றுலா செல்லுதல், அரசு பதவி வகித்தல், தூரதேச சமாச்சாரங்கள், கர்ப்பம் தரித்தல், நிரந்தரத்தன்மை, பதவி உயர்வு, முன்னேற்றம், மந்திரி, நீதிபதி, நாட்டு தூதுவர், தத்துவ ஞானி, பங்குதாரர், வங்கியாளர், வியாபாரி, ஜாதகரின் அரசியல், சமூக, பொருளாதார வெற்றி நிலை, உத்தரவு பிறப்பித்தல், அதிகார பலம் போன்றவற்றையெல்லாம் 10ஆம் பாவம் குறிக்கும். 11ஆம் பாவத்துக்கு லாபஸ்தானம் என்று பெயர். ஜாதகரின் தொழில் லாப நஷ்டங்கள், பூமியால் லாபம், வாகன லாபம், நஷ்டதன பிராப்தி, லாபகாரியம், காரியசக்தி, தெளிந்த அறிவு, பொன் வித்தைகளால் ஆதாயம் கிடைத்தல், அரசு உதவி, அரசியல் உதவி, அரசியல் புகழ், பிரச்சனை தீருதல், மகிழ்வு, மனதுக்க நிவர்த்தி, மூத்த சகோதரம், மூத்த சகோதர யோக பாவம், பெண்களால் உதவி, ஆடை அலங்கார ஆபரணம், முத்தமிழ் தொழில், சகலகலா வல்லமை, நீண்ட பயணம், வெளிநாடுகளில் பயணம், சேவை செய்வோர்கள், இளைய மனைவி, விவசாயம், சத்தியம், பிரீதி, தாயிடம் அன்பு, சாஸ்திர அதிகாரம், தன்னம்பிக்கை, வியாபாரம், படிப்பு, வெளிநாட்டு தொடர்பு, கூட்டு வியாபாரம், முன்னேற்றம், சமூக நாட்டம், குழந்தை பிறப்பு வளர்ப்பு, தந்தையின் உடன் பிறந்தோர் போன்றவர்களை குறிக்கும். 12ஆம் பாவம் பாவச் செலவு, மோட்சம், வெளியூர் தொழில் வாசம், மலை தேச பயணம், பயண சுகம். 12ஆம் பாவம். இதை விரய வீடு அல்லது மோட்சஸ்தானம் என்பார்கள். மோட்சம், பாவ செலவு, வெளியூர் தொழில், வெளிநாட்டு வாசம், மலைதேச பயணம், பயண சுகம், பயண செலவில் பெரும் சுகம், புண்ணியம், தியாகம், யாகம், மறுமை பேறு, குலம், தந்தை பற்றிய கவலை, தாய் மாமனுடன் உண்டாகும் சுகதுக்கம், கட்டுப்படுத்துதல், போகம், சிற்றின்பம், போதைப்பொருள், தூக்கம், அயன சயன சுகம், பொது சேவை, சாஸ்திர யுக்தி, ஞானம், கப்பல் விமான வாகன தொழில், பில்லி சூன்யம், வரவுக்கு மீறின செலவு, நஷ்டம், அபராதம், கொள்முதல், முதலீடு, தான தர்மம், கடன்களை திருப்பிச் செலுத்துதல், ஜாதகரின் முயற்சிகளுக்கு தடை, தடங்கல், துரதிர்ஷ்டம், கஷ்டம், ஏழ்மை, சிறைப்படுதல், மன உளைச்சல், பயம், தாழ்வு மனப்பான்மை, பதட்டம், சிநேகித்தல், தனிமை, ரகசியம் வெளிப்படுத்தாத துன்பம், தனக்குத்தானே எதிரியாகுதல், மறைமுக எதிர்ப்புச் செயல்கள், ரகசியமாய் சதி திட்டமிடுதல், தந்திரம், பொறாமை, ஏமாற்று வேலை, தற்கொலை, கொலை, பெற்றோர் வழி சொத்து, பாதம், இடது கண், கால்கள் செயலிழத்தல் போன்றவையெல்லாம் 12ஆம் பாவத்தை கொண்டு அறியலாம். கிரகங்களுக்கான காரகத்துவங்களை பார்த்தோம், பாவங்களுக்கான காரகத்துவங்களை பார்த்தோம். இது போலவே ராசிக்கு உண்டான குணாதிசயம் என்பது உண்டு. 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான குணாதிசயங்கள் உண்டு. 27 நட்சத்திரத்தையும் ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் 4 பாகமாக பிரித்தால் 108 பாகம் வரும். ஆக இந்த 108 பாகங்களுக்கும் குணாதிசயங்கள் உண்டு. அதுபோலவே வார நாட்கள் 7. இந்த வார நாட்கள் 7 நாட்களில் என்னென்ன விஷயங்கள் செய்யலாம் என்பதற்கு ஒரு தனி பலன் உண்டு. அதுபோலவே 15 திதி, வளர்பிறை, தேய்பிறை, இந்த 15 திதிகளில் என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது என்ற பலனும் உண்டு.
அதுபோலவே 27 யோகங்கள் உண்டு. இந்த யோகமும் திதியும் நட்சத்திரமும் வாரமும் சேரும் காலங்களில் என்னென்ன விஷயங்கள் செய்தால் சிறப்பாக இருக்கும் என்ற பலனும் ஜோதிடத்தில் உண்டு. ஒரு திதிக்கு 2 கரணங்கள் வரும். அந்த கரணங்களில் என்னென்ன விஷயங்கள் செய்யலாம் என்கிற பலனும் உண்டு.
இன்னும் பல விஷயங்கள் ஜோதிடத்தில் உண்டு. ஜோதிடத்தை பற்றி தெரியாதவர்களும் மேலோட்டமாக ஜோதிடத்தில் உள்ள விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. அடுத்த பதிவில் செவ்வாய் தோஷம், நாகதோஷம், குறிப்பிட்ட நட்சத்திரங்களில் திருமணம் செய்யலாமா வேண்டாமா, அதாவது மூல நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரம் போன்றவையெல்லாம் தோஷமுள்ள நட்சத்திரமாக கருதப்படுகிறது என்கிறார்கள். இவற்றை பற்றியும் திருமண பொருத்தம் பற்றியும் அடுத்தடுத்த பதிவுகளில் சுருக்கமாக காண்போம். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.